أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய காலத்திலே அவர்களுடைய அன்பு துணைவியாக இருக்கக்கூடிய அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்னவர்களுடைய வீட்டிலே ஒரு நிகழ்வு ஒன்று நடக்கிறது. அந்த நிகழ்வு குறித்து இந்த ஹதீஸ் நமக்கு பல்வேறு பாடங்கள் படிப்பினைகளை சொல்லித் தருகிறது. அந்த நிகழ்வு என்ன என்பதை நாம் பார்த்துவிடலாம். இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய அறிவிப்பாளர் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள். இந்த செய்தி முஸ்லிம் ஷரீஃபில் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பதாவது ஹதீஸாக பதிவாகி இருக்கிறது. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், காலத் சொல்றாங்க, ஜாஅத்னி மிஸ்கீனத்துன், என்னிடத்திலே ஒரு ஏழ்மையான ஒரு பெண்மணி வந்தாள். கடுமையான ஏழ்மையிலே இருக்கக்கூடியவர்களுக்கு தான் அரபியில மிஸ்கீன் அப்படின்னு சொல்லுவாங்க. மிஸ்கீன் அப்படின்னா கடுமையான ஏழ்மை. ஏழ்மைனா வறுமை கோட்டையெல்லாம் தாண்டி அங்கிட்டு போயிடுறது, அதுக்கு மிஸ்கீன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபக்கீர் அப்படிங்கிறதுக்கு வந்து பொருள், ஃபக்கீர்னு சொல்லுவோம்ல, அந்த ஃபக்கீருக்கு வந்து பொருள் அவர் வந்து ஒரு மீடியமான ஒரு ஏழை, சாப்பிடுவார் கொள்ளுவார், ஓரளவு அவரை பார்த்துக்கிடுவார், அந்த அளவுக்கு உண்டான ஏழைக்கு ஃபக்கீர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் வந்து இந்த ஹதீஸில் மிஸ்கீனான்னு வருது. கடுமையான ஏழ்மையான ஒரு பெண்மணி என்னிடத்துல வந்தார்கள். அதாவது ஆயிஷா அம்மா அவங்க வீட்டுக்கு வர்றாங்க. தஹ்மிலு இப்ன தைனி லஹா, வரக்கூடியவங்க ரெண்டு பெண் பிள்ளையை சுமந்து வருகிறார்கள். ரெண்டு பொம்பளை பிள்ளை, அந்த அம்மாவுக்கு அந்த தாய்க்கு அந்த ரெண்டு குழந்தைகளை சுமந்து வர்றாங்க. ஃபஅத்அம்துஹா சலாச தமராத்தின், ஏதாவது புசிப்பதற்கு சாப்பிடுவதற்கு ஏதாவது உணவு இருக்கிறதா என்று அந்த பெண்மணி வந்து கேட்கும் பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அவரிடத்தில் இருந்த தேடி பார்க்கின்றார்கள். வீட்டில் ஒன்றுமே இல்லை. அவர்கிட்ட இருந்த ஒரு மூணு பேரித்தம்பழம் இருந்துச்சு. அந்த மூணு பேரித்தம்பழத்தை எடுத்து அந்த அம்மா கையில் கொடுக்குறாங்க. ஃபஆத்தத் குல்ல வாஹிதத்தின் மின்ஹுமா தமரத்தன், அந்த மூணு பேரித்தம்பழங்களையும் வாங்கிய அந்த ஏழ்மையான அந்த தாய் தான் சுமந்திருக்கக்கூடிய அந்த இரண்டு பெண் பிள்ளைகளுக்கு மூன்றில் ரெண்டை ஒவ்வொன்றாக கொடுத்தார்கள். ரெண்டு பொம்பளை பிள்ளைக்கு ஒன்று கொடுத்தாங்க.
உடனே கொடுத்ததற்கு பிறகு வரஃபஅத் இலா ஃபீஹா தமரத்தன் லிதஅகுலஹா, எஞ்சி இருக்கக்கூடிய ஒரு பேரித்தம்பழத்தை தான் சாப்பிடுவதற்காக வேண்டி அதை சாப்பிடுவதற்கு கையை கரத்தை உயர்த்துகின்ற பொழுது ஃபஸ்ததஅம்தஹா இப்னதஹா, அந்த நேரத்தில் அந்த இரண்டு பெண் பிள்ளைகளும் எங்களுக்கு அந்த பேரிச்சம்பழத்தையும் கொடுங்கன்னு கேட்டுச்சு. ரெண்டு ஏற்கனவே ஒவ்வொன்றும் கொடுத்தாச்சு. கொடுத்த பின்னாடி ஒரு பேரிச்சம்பழத்தை தாய் சாப்பிடுவதற்காக வேண்டி கரம் உயர்த்துகின்ற பொழுது ரெண்டு பெண் பிள்ளைகளும் அம்மா அதையும் எங்களுக்கு கொடுங்க, பசிக்குது அப்படின்னு கேட்டுச்சு. உடனே அந்த தாய் செய்த காரியம் ஃபஷக்கத் தமரத்த அல்லத்தி கானத்து துரீது அன் தஅகுலஹா பைனஹுமா, எந்த பேரிச்சம்பழத்தை தான் சாப்பிட வேண்டும் என்று எண்ணி இருந்தாலோ அந்த பேரிச்சம்பழத்தை, கடைசி பேரிச்சம்பழத்தை ரெண்டாக பிளந்து ரெண்டு பெண் பிள்ளைகளுக்கும் பாதி பாதியாக கொடுத்து விட்டார்கள் சாப்பிடுவதற்காக வேண்டி. கடைசியாக அந்த அம்மா சாப்பிடவே இல்லை, அந்த மிஸ்கீனான அந்த தாய் சாப்பிடவே இல்லை. இதை பார்த்துட்டே இருந்த ஆயிஷா அம்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ஃபஅஜபனி ஷஅனுஹா, அந்த பெண்ணுடைய இந்த செயல்பாடுகள் எனக்கு மிகுந்த ஆச்சரியத்தை கொடுத்தது என்பதாக சொல்றாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இந்த நிகழ்வு நடந்து அந்த பெண்மணி அந்த பிள்ளைகளோட போயிட்டாங்க, வந்தவங்க போயிட்டாங்க. போனதற்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வர்றாங்க. வந்ததற்கு பிறகு ஃபதகர்துல்லதி ஸனஅத் லி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நடந்த நிகழ்வை எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே நான் எடுத்து கூறினேன். இப்படி ஒரு தாய் வந்தார்கள் ரெண்டு பிள்ளைகளோடு, இப்படி இப்படி நடந்துச்சுங்கிற விஷயத்தை நாம் சொன்னேன். சொன்னதற்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபகால இன்னல்லாஹ கத் அவ்ஜப லஹா பிஹல் ஜன்னா, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அந்த தாய்க்கு சொர்க்கத்தை வாஜிபாக ஆக்கிவிட்டான் என்ற சுப செய்தி சொன்னார்கள். அந்த தாய்க்கு சொர்க்கம் வாஜிபாகிவிட்டது என்று சொன்னார்கள். அவ் அஅதகஹா பிஹா மினன்னார், அல்லது அல்லாஹு அந்த தாயை நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்து விட்டான் என்று சொன்னார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் இந்த செய்தியை நமக்கு அறிவிக்கின்றார்கள். கண்ணியமான பெருமக்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே நடந்த எல்லா நிகழ்வுமே இந்த உம்மத்திற்கு பல பல பாடங்களையும் படிப்பினைகளையும் நமக்கு சொல்லித்தரும். நிறைய விஷயங்கள் அவர்களுடைய வாழ்விலிருந்து, வரலாற்றிலிருந்து, சம்பவத்திலிருந்து, செயல்முறை, நடைமுறை எல்லா விஷயங்கள்ல இருந்து நம்ம பாடங்கள் படிப்பினைகள் எடுத்துக்கொள்ளலாம். அந்த அடிப்படையில இந்த ஹதீஸிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய பல்வேறு படிப்பினைகள் இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை மட்டும் நாம் பார்க்கலாம். ஒன்று, யாராவது ஒரு மிஸ்கின் நம்ம வீட்டை தேடி வந்துட்டாங்க அப்படின்னா அந்த மிஸ்கினுக்கு ஏதாவது ஒன்றை நம்மளால் முடிஞ்சதை கொடுக்கணும் அப்படிங்கிறது இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித்தருது. நம்ம வீட்டில் என்ன இருக்கோ, ஆயிஷாமா வீட்டில் வெறும் பேரிச்சம்பழம் தான் இருந்துச்சு, பிரியாணி பர்கரு பீஸாலாம் இல்லை, பேரிச்சம்பழம் தான் இருந்துச்சு. அதனால என்ன செஞ்சாங்க, பேரிச்சம்பழத்தை எடுத்து கொடுத்தாங்க. அப்ப நம்ம வீட்டுக்கு ஒருத்தவங்க வந்துட்டாங்க அப்படின்னா ஏதாவது ஒன்றை கொடுத்து அவங்களுக்கு அனுப்பணும் அப்படிங்கிறது முதல் பாடமாக இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித் தருகிறது. ரெண்டாவதாக இந்த ஹதீஸ் சொல்லித்தரக்கூடிய விஷயம், தான் ஈன்றெடுத்த பிள்ளைகளை எப்பொழுதுமே ஒரு குடும்ப தலைவி தலைவன் பட்டினியோடு பசியோடு போட்டுவிடக்கூடாது என்ற விஷயத்தை நமக்கு இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித் தருகிறது. அதாவது தன்னுடைய குழந்தைகள், தன்னுடைய மனைவி மக்கள், தன்னுடைய பெற்றோர்கள், தன் பராமரிப்பில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை பசி பட்டினியோடு ஒருபொழுதும் போட்டுவிடக்கூடாது, அவர்களை கண்ணும் கருத்துமாக கவனித்துக் கொள்ள வேண்டும் என்ற இரண்டாவது பாடம் படிப்பினை இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித் தருகிறது. மூன்றாவது, தனக்குள்ளதையும் தனக்கு பிடித்ததையும் பிறருக்கு கொடுக்க வேண்டும் என்ற மூன்றாவது படிப்பினை. நமக்கு ஏதாவது ஒரு பொருள் வந்து ரொம்ப பிடிக்கும், அது தனக்கு சொந்தமானதாக கூட இருக்கலாம். அப்படிப்பட்ட பொருட்களையும் அப்படிப்பட்ட விஷயங்களையும் பிறருக்காக வேண்டி நாம் அதை கொடுக்கணும் அப்படிங்கிறத இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லுது. அந்த தாய் பசியோடு இருந்தாலும் கூட, தனக்கு பசி எடுத்தாலும் கூட, தனக்கு பிரியமானதாக அந்த பேரிச்சம்பழம் இருந்தாலும் கூட, அதை என்ன செஞ்சாங்க, ரெண்டா பிளந்து தன்னுடைய குழந்தைகளுக்கு கொடுத்தாங்களா இல்லையா? அது மாதிரி தனக்கு பிடித்ததையும் தனக்கு சொந்தமானதையும் பிறருக்கு கொடுக்க வேண்டும் என்ற மூன்றாவது படிப்பினை பாடத்தை ஹதீஸ் நமக்கு சொல்லித் தருகிறது. அதே போன்று இந்த ஹதீஸில் அப்படி நாம் பிடித்ததை கொடுத்தால் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அந்த நபருக்கு, அந்த குடும்ப தலைவிக்கு, தலைவனுக்கு அல்லாஹ் சுவனத்தை வாஜிபாக ஆக்கி கொடுக்கின்றான், நரகத்தை ஹராமாக்கி தருகின்றான் என்ற நாலாவது விஷயத்தை இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித் தருகிறது. இப்படியெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிகாட்டுதலின் பிரகாரம் நம்ம இருந்தோம் அப்படின்னா நமக்கு சொர்க்கத்தை அல்லாஹ் வாஜிபாக்கி கொடுப்பான் அப்படிங்கிறது நமக்கு சொல்லித் தருகிறது இந்த ஹதீஸ். அடுத்ததாக ஐந்தாவதாக, அந்த குழந்தைகள் இருக்கா இல்லையா, அந்த குழந்தை நம்ம வீடுகளில் இருக்கக்கூடிய குழந்தைகள் யாராக, பெண் குழந்தைகள், குறிப்பாக பெண் குழந்தைகள். அந்த பெண் குழந்தைகள் விஷயத்துல நாம் சரியான முறையில அந்த குழந்தைகளுக்கு எல்லா கல்விகளும் உணவுகளும் உடைகளும் நம்ம கொடுத்து அந்த குழந்தைகளை நம்ம ஆளாக்கணும் அப்படின்னா அந்த குழந்தைகள் நாளை மறுமையிலே வந்து அந்த பெற்றோர்களுக்கு திரையாக இருக்கும். நரகத்திற்கு போவதற்கு தடையாக திரையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை அல்லாஹ் ஜல்லஷானஹு குழந்தைகள் மூலியமாக அல்லாஹ் உருவாக்கி தருகின்றான் என்பதாக இந்த ஹதீஸ் நமக்கு ஐந்தாவது படிப்பினையாக நமக்கு சொல்லித் தருகிறது. ஆறாவதாக, எந்த வீட்டில் பெண் குழந்தை இருக்கிறதோ அந்த வீட்டிலே பரக்கத் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அந்த அடிப்படையில பெண் குழந்தைகள் இருக்கக்கூடிய அனைத்து வீடுகளும் பாக்கியம் பெற்ற வீடுகள் என்பதையும் இந்த ஹதீஸ் நமக்கு சுட்டி காட்டி தருகிறது. கடைசியாக மிக முக்கியமான ஒன்று என்னவென்றால், உலகத்திலேயே மிக மிக கருணையாளன் நம்மை படைத்த இறைவன். அவனை விட ஒரு கிருபையாளன், கருணையாளன், இரக்கமுள்ளவன் உலகத்துல யாருமே கிடையாது. அதனாலதான் நம்ம பாவம் செஞ்சு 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 இப்போ அல்லாட்ட மன்னிப்பு கேட்க கேட்க அவன் மன்னிச்சுக்கிட்டே இருக்கான். பாவம் எவ்வளவு பாவம் செய்யறோம், அனைத்து பாவத்தையும் செஞ்சுட்டு அல்லாட்ட போய் மன்னிப்பு கேட்டால் அவன் மன்னிச்சுக்கிட்டே இருக்கான். இதே நம்மளை எடுத்துக்கிடுவோமே, நம்மளோடு பழகக்கூடிய நம்ம அலுவலகங்கள்ல அடிக்கடி வந்து வேலைக்கு வராம வராம பத்து நாள் லீவு போட்டு வந்துட்டு பத்து நாள் லீவு போட்டு வந்துட்டா உடனே வேலையை விட்டு தூக்கிடுவான் இல்லையா? இது வந்து உலக நடைமுறை. ஆனா அல்லாஹ் வந்து பாவம் செய்யாதுன்னு சொல்றான். அவன் செஞ்சுட்டு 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 மறுபடியும் மன்னிப்பு கேட்கறான். சில பேர் மன்னிப்பு கேட்கறதும் கிடையாது, கடைசி வரைக்கும் பாவத்தை செஞ்சுட்டு மன்னிப்பு கேட்கறதும் கிடையாது. ஆனா மன்னிப்பே கேட்காம பாவம் செஞ்சுட்டே இருக்கக்கூடியவனுக்கு அல்லாஹ் உணவு கொடுக்குறான், அவனுக்கு அல்லாஹ் உடை கொடுக்குறான், அவனுடைய ஆரோக்கியத்திலே அல்லாஹ் அவனுக்கு பறக்க செய்யறான், அவனுடைய குடும்பத்திற்கும் அல்லாஹ் உதவி செய்யறான், எல்லா விஷயத்தையும் அல்லாஹ் செஞ்சுட்டு இருக்கான்னா எவ்வளவு பெரிய கருணையாளன். அப்படிப்பட்ட கருணையாளன் முதல் முதல் கட்டமாக அல்லாஹ் ஜல்லஷானஹு இந்த அனைத்து படைப்புகளுக்கும் அனைத்து மனிதருக்கும் அல்லாஹ் கருணையாளன். அடுத்ததாக ஒரு கருணை இருக்கிறது என்றால் அது தாயிடத்தில் இருக்கக்கூடிய கருணை என்பதாக இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லுது. அதனால்தான் ஹதீஸ்ல வருது, நூறு தாயை விட கருணையாளன் அல்லாஹ் ஜல்லஷானஹு என்பதாக ஹதீஸ்ல வருது. அல்லாஹ் வந்து நூறு தாயை விட கருணையாளன். அப்ப ஒரு கருணைக்கு உதாரணம் காட்டும் பொழுது கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தாயை எடுத்து காட்டுறாங்க. கருணைக்கு உதாரணம் காட்டும் போது ஒரு தாயை எடுத்து காட்டுறாங்க. அந்த அடிப்படையில தாயை விட அல்லாஹுக்கு அடுத்ததாக, ரசூலுக்கு அடுத்ததாக உலகத்துல ஒரு மனிதன் மீது கிருபை கருணை காட்ட வேண்டும் என்றால் அந்த கருணை முழுவதுமாக தாயிடத்தில் இருக்கிறது என்பதாக இந்த ஹதீஸின் மூலியமாக நம்ம பார்க்கணும். எந்த அளவுக்கு கருணை இருந்தால் அந்த குழந்தைகளுக்கு வாங்கின அந்த உணவை, அந்த பேரிச்சம்பழத்தை முழுவதுமாக கொடுத்து விட்டு தான் பசி பட்டினியோடு இருந்தாலும் பரவாயில்லை, பிள்ளை சாப்பிட வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தில் இருந்திருப்பாங்க. அப்படிப்பட்ட கருணையான அந்த தாய் மிக உயர்ந்த அந்தஸ்திலே அல்லாஹ்விடத்தில் இருக்கிறாள் என்பதையும் இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித் தருகிறது. கண்ணியமான பெருமக்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா எந்தெந்த விஷயங்களை எல்லாம் நமக்கு செய்யும்படி உத்தரவிட்டானோ, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்ற வழிகாட்டுதல் நமக்கு காட்டினார்களோ அதையெல்லாம் முழுமையாக பேணி வாழக்கூடிய நல்ல முஃமினீன்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.